இந்த மனமகிழ்ச்சியான நாளின் காலை நேரத்தில் இம்மானுவேல் தேவாலயம் தகரகுப்பம் திருச்சபையின் விசுவாசிகளாய் உம்முடைய தெய்வீக சமூகத்தில் ஒன்று கூடி நீர் கொடுத்திருக்கிற நிறைவான ஆசீர்வாதங்களை எண்ணி உமக்கு நன்றி சொல்லும்படி நீர் கொடுத்த இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல இயற்கை சூழல், நல்ல மழையை கொடுத்து எல்லாவற்றிலும் கடவுள் எங்களை ஆசீர்வதிக்கிறீர், உமக்கு நன்றி. உம்முடைய வருகையை நினைவூட்டுவதற்கு அடையாளமாய் நாங்கள் சிலுவை கொடியை ஏற்றி வைத்து தாவீதின் அரசரே ஓசன்னா என்று சொல்லி உம்மை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து துதித்து வரவேற்க ஒன்று கூடியிருக்கிறோம். இம்மானுவேல் தேவாலயத்தின் விசுவாசியாக இருக்கிற திரு ஜெயராஜ், திருமதி ஒமேகா தம்பதிக்காக, இவர்களுக்கு ஆண்டவர் கிருபையோடு கொடுத்திருக்கிற அன்பு பிள்ளை செல்வங்களுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி. குறிப்பாக இம்மானுவேல் ராஜ் மீது அவர்கள் பொருத்தனை செய்து மகனுக்கு நல்ல எதிர்கால வாழ்வை, கல்வி அறிவை, ஞானத்தை, கடவுள் பயத்தை நீர் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த சிலுவை கொடியை அவர்கள் பொருத்தனை செய்திருக்கிறார்கள். இந்த பொருத்தனையை கடவுள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் செபிக்கின்றோம். திருச்சபையின் பொறுப்பாளர்களாக, திருச்சபையின் விசுவாசிகளாக, பஜனை சங்கமாக இந்த குடும்பத்தை மனதார நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதித்து திருச்சபையின் சார்பில் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். கடவுள் இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும். இந்த இல்லத்திலிருந்து உம்முடைய சிலுவை கொடியை நாங்கள் கரத்தில் ஏந்தி கொண்டு உம்முடைய திருநாமத்தை துதித்து பாடிக்கொண்டு இங்கிருந்து கீதபவனியாக நாங்கள் ஆலய தண்டையில் செல்ல இருக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் உடன் வரட்டும். இந்த சிலுவை கொடி கொடிமரத்தில் பறக்கும் பொழுது உம்முடைய திருநாமம் இதன் வழியாய் மாட்சிப்படட்டும். உம்முடைய வருகையின் செய்தி மக்கள் மத்தியில் பரவட்டும். இதை பார்க்கிற ஒவ்வொரு மக்களும் உம்முடைய மகிமையை உணர்ந்து கொண்டு உம்முடைய மகிமையினால் ரட்சிக்கப்பட அருள் தாரும். எங்களை உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக வேண்டிக் கொள்கிறோம் நல்ல கடவுளே.
ஆமென்.
ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
தாயும் தந்தையுமாயிருக்கிற மூவொரு கடவுள் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய ஆசீர்வாதம் குடும்பத்தாரோடு, குறிப்பாக அன்பு மகனோடு, எதிர்கால வாழ்க்கையோடு, நம் அனைவரோடு இன்றும் என்றும் எப்பொழுதும் இருப்பதாக.
ஆமென்.
ஓகே, எல்லாரும் ஸ்தோத்திரம். God bless you.